நான் எதையும் சரி என்றும் சொல்லவில்லை, தவறு என்றும் சொல்லவில்லை. டெக்னிக்கலி எது எனக்கு ஆப்டோ அதை நான் எடுத்துக்கிறேன். ஃபைனலாக ஒரு விஷயம் சொல்லி முடிக்கிறேன். ஒருத்தருக்கு ஆக்சிடென்ட் ஆகுது, ஒருத்தருக்கு ஆக்சிடென்ட் ஆகுது. நம்மகிட்ட அஞ்சு விதமான வைத்தியர்கள் இருக்காங்க. அல்லோபதி படிச்சவங்க இருக்காங்க, சித்தா படிச்சவங்க இருக்காங்க, யுனானி படிச்சவங்க இருக்காங்க, அக்கு பிரஷர் அக்கு பஞ்சர் படிச்சவங்க கூட இருக்காங்க. ஆக்சிடென்ட் ஆனால் ஃபர்ஸ்ட் எல்லா டாக்டரும் என்ன சொல்றாங்க, கொண்டு போய் ஐசியூல அட்மிட் பண்ணுங்க, ட்ரிப்ஸ் போடுங்க, அவர் உயிரை காப்பாத்துங்க, பின்னாடியே வந்துட்டு இருக்கோம்னு வராங்க. ரைட்டா?
ம். ஆமா.
இல்லை ஆக்சிடென்ட் ஆச்சா கமான் செம்பருத்தி பூ பாலில் போட்டு கொடுத்து அந்த நீலக்கல் எடுத்து வாயில ஊத்தினா சரியாருன்னு யாராவது யோசிக்கிறாங்களா? யோசிக்க கூட மாட்டாங்க.
சொல்ல மாட்டாங்க.
அந்த நேரத்துல நமக்கு எது ஆப்டோ, எது பக்கத்துல இருக்கோ, எது எளிமையானதோ அதுதானே பயன்படுத்துவோம்.
ம். ஆமா சார்.
இப்போ எனக்கு திருக்கணிதம் எளிமையா இருக்கு, பக்கத்துல இருக்கு, நான் பயன்படுத்துறேன். இதுல என்ன ப்ராப்ளம்?
ம்.
நான் அதுக்கப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு சரியானதுக்கப்புறம் வல்லாரக்கீரை வேணா தின்னுக்கிறேன், அது அப்புறம் பார்த்துக்கலாம்.
ம்.
இப்போ நான் சாவ கிடக்கிறேன், எனக்கு வல்லாரக்கீரை வேணுமா
அப்போ வந்து திருக்கணிதம் அப்படின்றது வந்து எமர்ஜென்சி வார்டுல இருக்கிறவங்களுக்கு உடனடியா கியூர் பண்ணக்கூடிய ஒரு மெடிசன் கிடையாது.
அப்படின்னு கிடையாதுமா. இதுல நிறைய அப்டேஷன்ஸ் பண்ணிட்டோம்.
ஓகே.
இந்த அப்டேஷன்ஸ் ஏத்துக்க முடியாதவங்க வாக்கியத்தை கட்டிட்டு தொங்குறாங்க, அவங்கள பத்தி கவலை இல்லை.
ம்.
அப்டேஷன்ஸை ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். நீங்க சொன்னாலும் இந்த உலகம் நன்றாக புரிந்து கொள்ளுங்க நர்மதா, இது என் பாணியில் சொல்லுகிறேன்.
ம்.
விஞ்ஞானம் விரைவு பேருந்தில் சென்று கொண்டிருக்கிறது. நாம் வாக்கியம் எனும் தள்ளு வண்டியை தள்ளி வந்து கொண்டிருக்கிறோம். ஓடிக்கொண்டிருக்கும் இந்த உலகம் நம்மை திரும்பி பார்க்காது. அப்படியே அது திரும்பி பார்த்தாலும் அதற்கு தெரிகின்ற தொலைவில் நாம் இல்லை.